வணக்கம் நண்பர்களே. இப்போ ரீசெண்டாக நீயா நானால கண் கலங்க வச்ச ஒரு கதை. இந்த ஸ்டோரியை நம்ம கேட்கும்போது எனக்கு அப்படியே ரொம்ப க- ரொம்ப அப்படியே எப்படி சூப்பராக அப்படி ஒரு மாமியார் அமைஞ்சிருக்கிறதெல்லாம் வந்து ஒரு தெய்வ செயலுங்க. அந்த மாதிரி வந்து ஒரு போராட்டத்துக்கு இடையில வந்து வாழ்ந்து வந்த பொண்ணு, அந்த பொண்ணுடைய வாழ்க்கை ஸ்டோரியை பற்றி நல்லா சூப்பராக சொல்லியிருந்தாங்க. நம்ம இன்னைக்கு இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு பொண்ணுக்கு வாழ்க்கையில் மிகவும் தேவைப்படுவது ஒரு பாசங்க. அந்த பாசம் இல்லாமல் இருந்தாலே மனசு வெறுமையாக இருக்கும். இந்த கதையில வந்து பார்த்தோம்னா சின்ன வயசுலேருந்து அதை அனுபவிச்சிருக்காங்க. அவங்களுக்கு பாசமே கிடைக்கல. அவங்க பிறந்த சில வருடங்களுக்குள்ளேயே அவங்க அம்மா வந்து இறந்துட்டாங்களாமா. பாசமா குட்டின்னு அழைக்கும் தாயின் குரல் கூட அவளுக்கு தெரியாது. அம்மா மறைத்ததும் தந்தை அவளை கவனிக்க முடியாம ஒரு ஆதரவற்ற ஒரு ஆசிரமத்துல ஒப்படைச்சிருக்காங்க. ஆசிரமத்துல ஒவ்வொரு பிள்ளைக்கும் சனி ஞாயிறு ஆனால் ஆனாலே அவங்களோட சொந்தக்காரங்களாம் வந்து சந்திப்பாங்களாமாங்க. சாக்லேட்டு, பொம்மை, புதிய ஆடைகள் அதெல்லாம் வாங்கிட்டு வந்து அந்த குழந்தைங்களாம் பார்க்க வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனா இந்த பொண்ணு மட்டும் தனியாவே நிப்பாங்களாமா. இந்த பெண் ஆசிரமத்தின் கதவுக்கு பக்கத்திலே நின்று பார்த்துட்டு இருந்திருக்காங்க. எனக்காக யாராவது வருவாங்களான்னு எதிர்பார்த்துட்டு இருந்திருக்காங்க. ஆனா யாருமே வரமாட்டாங்கன்னு தெரிஞ்சும் அந்த ஆசை, அந்த ஏக்கம் அவளை கண்ணீர் மல்க, அந்த பெண்ணை வந்து கண்ணீர் மல்க அழ வச்சிருக்குங்க. சின்ன வயசுலயே அப்படிப்பட்ட தனிமையை தாங்கிக்கிட்டே வாழ்ந்திருக்காங்க. அந்த நேரத்துல அப்பா உயிரோட இருந்தாலும் அவளை இங்க தாங்கி கொள்ள முடியாம விட்டுட்டாரு. சில மாதங்களுக்குள்ளே அந்த அப்பாவும் இறந்துட்டாருங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணை கவனிச்சுக்க தாத்தா பாட்டி. ஆனா அதுவும் ரொம்ப நாள் நீடிக்கலைங்க. சில வருடங்கள்லயே அவங்களும் இறந்துட்டாங்க. தம்பி ஒருத்தர் இருந்தாரு, அவரும் அதுக்கப்புறம் இறந்துருக்காரு. அதாவது சின்ன வயசுலயே பாசம் இல்லாம வாழ்ந்த வாழ்க்கை, எதையும் எதிர்பார்க்காம கண்ணீரோடு வாழ்ந்த காலம். ஆசிரமத்துல இருந்தாலும் படிப்புல ரொம்ப நல்லா படிச்சிருக்காங்கங்க. எப்படி இருந்தாலும் படிச்சுதான் நான் வாழ முடியும்னு நினைச்சு உழைச்சிருக்காங்கங்க. படிப்பு முடிச்சதும் வேலை கிடைச்சதும் வாழ்க்கை கொஞ்சம் சீராக போல இருந்திருக்கு. அந்த சமயத்துலதான் ஒருத்தர் அவங்களோட பழக ஆரம்பிச்சிருக்காரு. ஆரம்பத்துல நட்பா தான் பேசிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ஆனதுக்கு அப்புறம் காதலா மாறி இருக்கு. அந்த பையன் குடும்பத்தினரும் நல்ல மனசுக்காரங்களா தான். எங்களுக்கு அந்த பெண்ணின் பின்னணி எதுவும் பிரச்சனை இல்லை, அவங்க தான் எங்க வீட்டுக்கு பொண்ணுன்னு பெண்ணுன்னு சம்மதிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு திருமணமும் பெரிய சந்தோஷத்தோட நடந்துச்சுங்க. அந்த பொண்ணு வீட்லயும் ஒத்துக்கிட்டாங்க. யாரும் இல்லைனாலும் பரவாயில்ல, பொண்ணு வந்து இந்த பொண்ணை நம்ம கல்யாணம் பண்ணா போதும்னு பண்ணிட்டாங்க. அந்த பெண்ணுக்கு அது வாழ்க்கையின் முதல் உண்மையான மகிழ்ச்சியா இருந்திருக்குங்க. அந்த சந்தோஷமும் ஒரு ஒன்றரை மாசம் வரைக்கும் கூட நீடிக்கலைங்க. அதுக்கப்புறமும் ஒரு பெரிய துயரம் நடந்திருக்கு அந்த பொண்ணுடைய வாழ்க்கையில. திருமணத்துக்கு அப்புறம் கணவர் அவரை ரொம்ப பாசத்தோட பார்த்துட்டு இருக்காரு, ரொம்ப மரியாதையா நடந்துட்டு இருக்காரு. நல்ல பையனா கல்யாணம் பண்ணியிருக்காங்க. நீங்க தான் எனக்கு கிடைச்ச பொக்கிஷம்னு சொல்லுவாங்களாமா. அந்த பொண்ணும் மனசார மகிழ்ந்து வாழ்ந்திருக்காங்க. நான் எப்போதான் தேடி அன்பு இப்போதான் எனக்கு கிடைச்சிருக்கு, இனிமே என் வாழ்க்கையே மகிழ்ச்சியா தான் இருக்கும்னு நினைச்சிருக்காங்க. ஆனா விதி அவங்கள விடலைங்க. ஒன்றரை மாதம் தான் சந்தோஷமா இருந்திருக்காங்க. அந்த கணவர் ஒரு விபத்துல இறந்துட்டாருங்க. அந்த செய்தியை கேட்டதுமே அந்த பெண்ணின் உலகமே சிதறி போச்சுங்க. சின்ன வயசுல பாசத்துக்காக ஏங்கியவங்களுக்கு கிடைச்ச அன்பு பாதியிலே பறி போனுச்சு. அவங்களுடைய வார்த்தைகளிலேயே எனக்கு கிடைத்த சந்தோஷம் ஒன்றரை மாசம்தான், அடுத்த நாள் எல்லாமே கண்ணீர் தான்னு சொல்லி அழுறாங்க.
கிராம மக்களின் மோசமான வார்த்தைகள். அதுக்கப்புறம் அந்த ஊர்ல இருக்கவங்களாம் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, அந்த பொண்ணை வந்து ஒரு சாபக்கேடு அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. வாழ்க்கையே வலியோடு இருந்தாலும் ஊர்ல சிலர் வார்த்தையாலே இன்னும் குத்தி பேசியிருக்காங்க. இந்த பொண்ணு ஒரு அபசகுணம், பிறந்த நாள்லயே அம்மா அப்பா தம்பி எல்லாம் போச்சு, இப்போ புருஷனையும் விழுங்கிட்டா, இவளை எங்கேயாவது அனுப்புங்கன்னு அருவருப்பா பேசிட்டு இருந்திருக்காங்க. இதை கேட்டு அந்த பொண்ணு ரொம்பவே மனசு உடைஞ்சிட்டாங்க. ஏற்கனவே வாழ்க்கையில அழுது கொண்டிருக்கையில சமூகம் கல்லால் அடிச்ச மாதிரி இருந்துச்சு. மாமியார் தாயோடைய உருக்கம் பார்த்தோம்னா, ஆனா அங்கேதான் ஒரு பெரிய அன்பு வெளிப்பட்டிருக்குங்க. அந்த பெண்ணுடைய மாமியார் தான் தன் மகனின் மரணத்துக்கு பிறகும் இவ எங்க வீட்டுக்கு வந்த பொண்ணு, இவங்களை நாங்க தான் பாத்துக்கணும், எங்கேயும் அனுப்ப மாட்டோம்னு உறுதியா சொல்லியிருக்காங்க. அந்த பெண்ணை தன் சொந்த மகளாவே பாத்துக்கிட்டாங்க. சமூகம் என்ன பேசினாலும் அவள் மனசை நிம்மதியோடு வாழ வைத்தது அந்த மாமியாரின் அன்புதான். மறைந்த கணவரின் தம்பி இருக்காரு இல்லைங்களா, அவரு ரெண்டாவது திருமணம் செஞ்சுக்கிறாங்க. மறைந்த கணவரின் தம்பியே அப்போ முன்னே வந்து இவங்களை எங்கும் அனுப்பக்கூடாது, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்கள ரெண்டாவது முறையா திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னும் இந்த வரைக்கும் அந்த பெண்ணோட மாமியார், அந்த பெண்ணோட அந்த ரெண்டாவது கணவர் எல்லாருமே மரியாதையோடையும் பாசத்தோடையும் பார்த்துட்டு இருந்திருக்காங்க. இந்த திருமணத்துக்கு ஒன்பது வருஷம் திருமணம் ஆகி நடந்து முடிஞ்சிருக்கு. இன்னும் இவங்களுக்கு குழந்தை பிறக்கல. இதுக்காக உங்க ஊர்க்காரங்களும் இன்னும் பேசிட்டே இருந்திருக்காங்க. ஆனா மாமியார் வந்து மீண்டும் உறுதியா சொல்லியிருக்காங்க, உனக்கு சீக்கிரமே குழந்தை பிறக்கும், பிறக்கலனாலும் கவலைப்படாத, நாங்க இருக்கோம் உனக்காக ஆறுதல் கொடுத்திருக்காங்க. அதை கேட்டு நிகழ்ச்சியில இருந்து பார்வையாளர்களும் gopinath சார் அவர்களும் கலங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் gopinath சார் அவர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, பாதி நிகழ்ச்சியிலே எழுந்து போய் அந்த மாமியாருக்கு ஒரு gift வவுச்சரும் கொடுத்து கௌரவிச்சிருக்காங்க. இன்று அந்த பெண் டான்ஸ் டீச்சராக நல்ல வாழ்க்கை வாழ்றாங்க. ரெண்டாவது கணவரின் மரியாதை, அன்பான மாமியார், இந்த ரெண்டுமே அவங்க வாழ்க்கையை மீட்டெடுத்திருக்கு. இந்த கதையில நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, வாழ்க்கையில எப்போ வேணாலும் எது வேணாலும் நடக்கலாம். சமூகம் எப்பவும் நம்மை பழிக்கலாம். ஆனா ஒருத்தரின் அன்பு, ஒருத்தரின் துணிச்சல் ஒருவரின் வாழ்க்கையை மீண்டும் எழுப்பிடும். அம்மா அப்பா இல்லாத ஒருத்தவங்களை தன் வீட்டுக்கு கொண்டு வந்து மகனின் மரணத்துக்கு பிறகும் தள்ளாம தன் மகளாவே பார்த்து வளர்த்த அந்த மாமியாரோட மனசு உண்மையிலேயே அனைவருக்கும் ஒரு பெரிய பாடமா இருக்கும்னு நான் அதுல மூலியமா கருத்து மூலியமா சொல்லிக்கிறேன். அந்த பெண்ணோட வாழ்க்கை எப்ப பார்த்தாலும் கண்ணீர் விட்டு அழ வைக்கிறது. ஆனா அதே சமயத்துல மாமியாருடைய அன்பு, ரெண்டாவது கணவரின் மரியாதை, குடும்ப பாசம், இந்த மூன்று வாழ்க்கையை மீட்டெடுக்க உங்களுக்கு உதவி உதவியா நிரூபிச்சிருக்கு. இதை பத்தின உங்களோட கருத்து என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you thank you for வாட்சிங் my channel.